கடமைகளையும் அல்லாஹ் உலகத்துல ஹஜ்ஜி கடமையாக்கப்பட்டது பூமியில, ஜகாத் பூமியில, நோன்பு பூமியில, எல்லாம் பூமியில. ஆனா இந்த உயர்ந்த தொழுகையை அல்லாஹ் ஏழாவது வானத்துக்கு நாயகத்தை எடுத்து கொடுத்த பரிசு இது. சுபஹானல்லாஹ், எவ்வளவு பசந்தா தொழுறாங்க எங்கட சமூகம். படைச்சவன், பரிபாலிச்சவன், பராமரிச்சவன், இறைச்சித்தவன், பாதுகாத்தவன், போஷித்தவன், சொத்தை தந்தவன், உடம்ப தந்தவன், ஆரோக்கியத்தை தந்தவன், கண் பார்வையை தந்தவன், எல்லாத்தையும் தந்த அந்த ரப்புல் ஆலமீனுக்கு ஒரு அஞ்சு நேரம் தொலை வக்கில்லாட்டி எங்களை போல நன்றி கெட்ட சமூகம் இந்த உலகத்துல யாரும் இல்லை சகோதரர்கள். நாங்க ஒரு கூட்டம் இன்றைக்கு பள்ளியில எத்தனை பேர் ஜும்மா இல்லாம சுத்துறாங்க. இவன் மௌத்தாகிற இல்லையா, இவன் கபருக்கு போற இல்லையா? அல்லாஹ் எவ்வளவு எச்சரிக்கிறான். மா சலககும் ஃபீ சகர், சகர் என்ற நரகம். ஃபஹலஃப மின் பஅதிஹிம் கல்ஃபுன் அதாஉ ஸலா வத்தபஉ ஷஹவாத் ஃபஸௌஃப யல்கௌன கய்யா. கை என்ற நரகம், பாம்பு அல்லாஹ் வச்சிருக்கிறான். எவ்வளவு தண்டனைகள் தொழாதவனுக்கு. இஸ்லாத்துல பங்கே இல்லை சகோதரர்களே. கிட்டத்துல கட்டுவன் வில் என்று சொல்லி பொலன்னறுவையில் ஒரு ஊரொண்டி இருக்குது. அந்த நிர்வாகம் எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி தொழாதவனுக்கு காட்டுக்குள்ள வேறையா ஒரு மையவாடியை கட்டி வச்சிருக்கிறான். இதுக்கு பின்னால தொழாத மக்களை இங்கதான் அடக்கிறது. பயத்துல எல்லாரும் தொழுவான். இந்த வேலையாவது செய்யணும். காலை கைய பிடிச்சி கட்டியாவது பள்ளியை கொண்டு வந்து வைக்கணும். வீட்டுல இருக்கிறானா, வயசு வந்துட்டானா, பதினஞ்சு வயசு தாண்டிட்டானா, நீங்க செல்லம் கொடுத்து வளர்த்த புள்ளையா இருக்கலாம், நீங்க ஆர்கிடெக்ட் படிக்க வச்ச புள்ளையா இருக்கலாம், நீங்க பயோ சயின்ஸ் வச்சு படிக்க வச்ச புள்ளையா இருக்கலாம். வீட்டுல அவனுக்கு இருக்கிறதுக்கு தகுதி இல்லை. அடிச்சு விரட்டுங்க பள்ளிக்கு போ, வைத்து தொழு. அல்லாஹ் முக்கியமா புள்ள முக்கியமா? அல்லாஹ் தான் முக்கியம். நீ தொழாம இருந்தா உனக்கு இறங்குற தண்டனை எங்களுக்கும் சேர்த்து தான் கிடைக்கும். ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், புகாரியுடைய ஹதீஸ், அஃபனஹ்லிகு வஃபீன ஸாலிஹூன், நாங்க நல்லவங்க இருக்கும் போதும் யா ரசூலல்லாஹ் அல்லாஹ் அழிவை உண்டாக்குவானா? எப்படி கேள்வி? நபியுடைய மனைவி, சொந்த மைனி, வானலோகத்தில கல்யாணம் நடத்தி வச்சவன் அல்லாஹ். ஃபலம்மா கதா ஸைது மின்ஹா வதரா ஸவ்வஜ்னாகஹா. ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய கல்யாணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்க. சொன்னாங்க, ஸைனப் நீங்க நல்லவங்க இருந்தாலும் நஅம் இதா கசுரல் கபஸ், எப்பொழுது பாவிகள் கூடுவாங்களோ நல்லவங்களையும் சேர்த்து தான் அல்லாஹ் அழிப்பான்.
பாவிகளை பள்ளிக்கு கொண்டாடுறது எங்கட பொறுப்பு. தொழுகையாளிகளா இந்த சமூகத்தை மாத்துவது பொறுப்பு. குடும்பத்துல பொம்பளைகள் யாரெல்லாம் தொழாம இருக்கிறாங்களோ ஆறு மணி ஆனா டிவிக்கு முன்னால உட்காரலாம், ஏன் முசல்லாவுல உட்காரலா சகோதரர்களே? எங்கட பெண்கள் சரியாகினா எங்கட சமூகம் சரியாகும். பிள்ளைகள் வீட்டுல வளர்றது வாப்பா மாற பார்த்தல்ல. வாப்பா காலையில ஜோப்புக்கு போவார், ஒரு மாசம் வெளிநாட்டுல இருப்பார், அடுத்த மாசம் ஜமாத்ல இருப்பார், அடுத்த மாசம் வேறங்க சரி இருப்பார். இது வாப்பாட வேலை. இருபத்தி நாலு மணித்தியாலமும் புள்ளையோட இருக்கிறது தாய் தான். அந்த தாய் தொழுதா தான் புள்ள தொழும், தாய் குர்ஆன் ஓதினா தான் புள்ள குர்ஆன் ஓதும். தாய் டிவிக்கு முன்னால உட்கார்ந்தா புள்ள ஸ்மார்ட் போன் எடுத்துட்டு ரூமுக்குள்ள உட்காரும். இதுதான் ரியாலிட்டி. எந்த வீட்டுல தொழுகை இல்லையோ, எந்த வீட்டுல டிவி பார்க்கிற பழக்கம், படம் பார்க்கிற பழக்கம், நாடகம் பார்க்கிற பழக்கம், அந்த வீட்டுல பிள்ளைகள் சாலிகான பிள்ளைகளா உருவாகாது. எழுதி வச்சுக்கோ. நாங்க மௌத்தாக வந்தவங்க, கபருக்கு ரெடியாக வேண்டியவங்க, கியாமத் நாள் அல்லாஹ்வை சந்திக்க வேண்டியவங்க, மஅவா என்ற சொர்க்கத்தை பார்க்க வேண்டியவங்க, சித்ரத்துல் முன்தஹாவை பார்க்க வேண்டியவங்க. உலகத்துல அல்லாஹ்வை பார்க்காம முப்பது வருஷம், நாற்பது வருஷம், ஐம்பது வருஷம் அமல் செஞ்சிருக்கிறோம். அந்த ரப்ப நாங்க கண்டதில்லையே சகோதரர்களே. அவனை பார்க்கணுமே. தொழாதவனுக்கு அல்லாஹ்வை பார்க்க இயலாது, தொழுகை இல்லாதவனுக்கு அல்லாஹ்வை பார்க்க இயலாது. வையகாதுல்லதீன கஃபரூ وَيَوْمَ يُكْشَفُ عَنْ سَاقٍ وَيُدْعَوْنَ إِلَى السُّجُودِ فَلَا يَسْتَطِيعُونَ. உலகத்துல சொர்க்கத்துல அல்லாஹ்வை கண்ட உடனே சொர்க்கவாசிகள் எல்லாம் சுஜூதுல விழுவாங்க. உலகத்துல அல்லாஹ்வுக்கு சுஜூது செய்யாதவன், தொழாதவன், அல்லாஹ்வோட கட்டளைகளை மதிக்காதவன் சுஜூது செய்ய பார்ப்பான். அல்லாஹ் தொழாதவர்களுடைய முதுகுகளை எல்லாம் பலகையா மாத்துவான். உடம்ப வளர்க்க இயலாது, முதுக வளர்க்க இயலாது. உலகத்துல வளைஞ்சி எலும்பினாத்தான் அங்க வளைக்கலாம். உலகத்துல யாரையும் ஏமாத்தலாம், படைச்ச ரப்புல் ஆலமீனை ஏமாத்த இயலாது. இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. பள்ளி சிசிடிவிக்கு டோர்ச் அடிச்சிட்டு களவெடுத்துட்டு போகலாம். ஆனா அல்லாஹ் சொல்றான், ஏண்ட சிசிடிவி, ஏண்ட கண்காணிப்பு, எந்த டோர்ச்சும் அங்க வேலைக்கு ஆகாது. என்னுடைய பார்வையை விட்டும் யாரும் மறையலாது. இங்க அரமணித்தியாலமா நான் என்ன பேசினேன், என்ன கொத்துபா ஓதினேன், அடுத்த கிழமை உங்களுக்கும் ஞாபகம் இருக்காது, எனக்கும் ஞாபகம் இருக்காது. ஆனா கியாமத்துடைய நாளையில பட்டோலையில எல்லாம் எழுதி அல்லாஹ் தருவான். இந்தாய்க்கு நீ ஓதின கொத்துபா, நீ பேசின பேச்சு, நீ செஞ்ச அமல், நீ செஞ்ச பாவம். சகோதரர்களே, இந்த உம்மத்துடைய உலமாக்கல் பொறுப்பு. அதுக்காகத்தான் கோபத்துல கத்துறதல்ல, இரக்கத்துல கத்துறது, இரக்கத்துல கத்துறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய மனைவியை பார்த்து விபச்சாரி என்று சொன்ன முனாஃபிக் கூட நரகம் போறத விரும்பல. ஆயிஷா நாயகி விபச்சாரி என்று சொன்ன அப்துல்லா அவனுக்கு தண்ட உடுப்பை கலட்டி கொடுத்தாங்க, அவன் சொர்க்கம் போகட்டும்.
கபர்ல இறங்கினாங்க, தொலை தக்பீர் கட்டினாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு புடிச்சிருத்தாங்க, யாருக்கு தொழுவிக்க போறீங்க யா ரசூலல்லாஹ்? அவ்வளோ இரக்கம். எந்த சமூகம் நரகம் போகப்படாது. அப்ப ஒவ்வொரு நாளும் இந்த கொழும்புல எத்தனை பேர் தொழுறாங்க மாஷா அல்லாஹ். தொழாதவங்க ஒவ்வொரு நாளும் நரகத்தை சம்பாதிக்கிறாங்களே சகோதரர்களே, இவங்க நரகம் போறதை நாங்க பார்க்கலாமா? எங்கட குடும்பத்துல ஒத்தனுக்கு கொஞ்சம் ஒரு காயம் வந்தா, ஒரு நெருப்பு சுட்டா நாங்க எவ்வளோ கவலைப்படுவோம். ஒரு கேன்சர், ஒரு கிட்னி ஃபெயிலியர், ஒரு ஈரல்ல பிரச்சனை, எங்கட கண்கள் ஒவ்வொரு நாளும் அழுது. உள்ளக்கு காய்ச்சல் வந்தா அம்மா அப்பா சாப்பிடுறாங்க இல்லை, புள்ள நரகவாதியா என்ன எப்படி பார்க்க போறாங்க அந்த கியாமத்துடைய நாளை? சகோதரர்களே, இதெல்லாம் அரை மணித்தியாலத்துல பேசுற விஷயம் அல்ல. சேருங்க, வாலிபர்கள்ட்ட போங்க, போதையில் இருக்கிறவங்கள்ட்ட போங்க. எல்லாரும் பொறுப்புதாரி. உங்களுக்கு தெரியும் யார் யார் என்ன லெவல்ல இருக்கிறான்னு எல்லாருக்கும் தெரியும். காலடியில வைத்து பயமுழுத்தாட்டுங்க, இரக்கமா சொல்லுங்க, நன்மைகளை சொல்லுங்க, அப்பயாவது நீங்க தப்பலாம் அல்லாஹ் கிட்ட. எனவே எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களை மன்னிப்பானாக.